அனுபவ மாலை. காமாலைக் கண்ணர் என்றும் கணக்கண்ணர் என்றும் கருதுபல குறிகொண்ட கண்ணரென்றும் புகன்றேன். ஆமாலும் அவ்வயனும் இந்திரனும் இவர்களன்றி மற்றைத் தேவர்களும் அசை அணுக்களான தாமாலைச் சிறுமாயா சத்திகளாம். இவர்கள்தாமோ மாமாயை வரு சத்திகள் ஓங்காரத் தேமாலைச் சத்திகளும் விழித்திருக்க எனக்கே திருமாலை அணிந்தார் சிற்சபையுடையார் தோழி. மாதேகேழ் அம்பலத்தே திருநடம்செய் பாத மலரணிந்த பாதுகையின் புறத்தெழுந்த அணுக்கள் மாதேவர் உருத்திரர்கள் ஒருகோடி கோடி வலைபிடித்த நாரணர்கள் ஒருகோடி கோடி போதேயும் நான்முகர்கள் ஒருகோடி கோடி புறத்தார்கள் பலகோடி ஆக உருபுனைந்தே ஆதேயராகி இங்கே தொழில்புரிவார் என்றால் ஐயர் திருவடிப் பெருமை யார் உரைப்பார் தோழி. உருத்திரர்கள் ஒருகோடி நாரணர் பல்கோடி உருபிரமர் பலகோடி இந்திரர் பல்கோடி பெருத்த மற்றைத் தேவர்களும் முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்தங்கோடி ஆங்காங்கே கூடித் திருத்தமுறு திருச்சபையின் படிபுறத்தே நின்று தியங்குகின்றார் நடங்காணும் சிந்தையராய் அந்தோ. வருத்தமொன்றும் காணாதே நான் ஒருத்தி ஏறி மாநடம் காண்கின்றேன் என் மாதவம்தான் பெரிதே. பார் உலகாதிபர் புவனாதிபர் அண்டாதிபர்கள் பகிரண்டாதிபர் வியோமாதிபர் முதலாம் அதிபர் ஏர் உலவாத் திருப்படிகீழ் நின்று விழித்திருக்க எனை மேலே ஏற்றினர் நான் போற்றி அங்கு நின்றேன். சீர் உலவா யோகாந்த நடம் திரு கலாந்த திருநடம் நாதாந்தத்தே செய்யும் நடம் போதாந்தப் பேர் உலவா நடம் கண்டேன் திரு அமுதம் உணவும் பெற்றேன் நான் செய்த தவம் பேருலகில் பெரிதே. என் புகல்வேன் தோழி. நான் பின்னர்க் கண்ட காட்சி இசைப்பதற்கும் நினைப்பதற்கும் எட்டாது கண்டாய். அன்புறு சித்தாந்த நடம் வேதாந்த நடமும் ஆதிநடு அந்தமிலாச் சோதிமன்றில் கண்டேன். இன்பமயமாய் ஒன்றாய் இரண்டாய் ஒன்றிரண்டும் இல்லதுவாய் எல்லாம்செய் வல்லதுவாய் விளங்கித் தன்பரமாம் பரம்கடந்த சமரசபேர் அந்தத் திருநடமும் கண்ணுற்றேன் தனித்த சுகபொதுவே.
தூங்குக நீ என்கின்றாய் தூங்குகனோ எனது துறைவர் ஓர் தருணம் இதில் தூக்கமும்தான் வருமோ? ஈங்கினி நான் தனித்திருக்க வேண்டுவ தாதலினால் என்னுடைய தூக்கமெலாம் நின்னுடைய தாக்கி ஏங்கலறப் புறத்தே போய்த் தூங்குக நீ தோழி. என்னிரு கண்மணி யனையார் எனை அணைந்த உடனே ஓங்குறவே நான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை எழுப்புகின்றேன் உவந்தே. ஐயமுறேல் காலையில் யாம் வருகின்றோம் இது நம் ஆணை என்றார் அவராணை அருளாணை கண்டாய். வெய்யர் உளத்தே புகுதபோன திருள் இரவு விடிந்தது நல் சுடர் உதயம் மேவுகின்ற தருணம். தையல் இனி நான் தனித்திருக்க வேண்டுவ தாதலினால் சற்றே அப்புறத் திருநீ. தலைவர் வந்த உடனே உய்ய இங்கே நான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை அழைக்கின்றேன் உவந்தே. மன்றுடையார் என் கணவர் என்னுயிர் நாயகனார் வாய் மலர்ந்த மணிவார்த்தை மலையிலக்காம் தோழி. துன்றிய பேரிருள் எல்லாம் தொலைந்தது பன்மாயை துகள்ஒளி மாமாயை மதிஒளியோடு போயினவால் இன்று அருளாம் பெருஞ்சோதி உதயமுற்ற ததனால் இனிச் சிறிது புறத்திரு நீ. இறைவர் வந்த உடனே ஒன்றுடையேன் நான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை அழைக்கின்றேன் உவந்தே. வைகறை ஈது அருளுதயம் தோன்றுகின்ற தெனது வள்ளல் வருதருணம் இனி வார்த்தை ஒன்றா னாலும் சைகறையேல் இங்ஙனம் நான் தனித்திருத்தல் வேண்டும் தாழ்குழல் நீ அங்கே போய்த் தத்துவப் பெண் குழுவில் பொய்கறையா துள்ளபடி புகழ்பேசி இருநீ. புத்தமுத மளித்த அருட் சித்தர் வந்த உடனே உய்கறைவாய் நான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை அழைக்கின்றேன் உவந்தே. காலையிலே வருவர் என் கணவர் என்றே நினக்குக் கழறினன் நான் என்னலது காதில் உற்ற திலையோ? வேலையிலா தவள்போலே வம்பளக்கின்றாய் நீ. விடிந்தது நான் தனித்திருக்க வேண்டுவ தாதலினால் சோலையிலே மலர்கொய்து தொடுத்து வந்தே புறத்தில் சூழ்ந்திருப்பாய் தோழி. என்றன் துணைவர் வந்த உடனே ஓலைஉறாத் யான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை அழைக்கின்றேன் உவந்தே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.